பண்ணி பேசிகிட்ருக்கேன். ராகுல் கோசம்தான். உடம்பு சரியில்லை எனக்கு, ரொம்ப ரொம்ப மனசு சரியில்லை. நாளாக நாளாக மறந்துடுவாங்க, அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க, நினைக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்ருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு பையன்தான். அந்த அந்த ஒரு பையனையும் நான் மறக்க மாட்டேன். ஏன்னா நானும் அவனும் தனியாக இருக்கும்போது, தனியாக பட்ட முறையில் இருக்கும்போது எவ்வளவோ விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். அவன் எவ்வளவோ எனக்கு சொல்லியிருக்கான், புத்திமதி சொல்லியிருக்கான். புத்திமதினா தப்பு பண்ணதுனால இல்லை, யார்ட்டையும் எதுவும் காமிச்சிக்காதீங்கம்மா, எதுவும் காமிச்சிக்காதீங்க, நம்ம யார் வீட்டுக்கு சாப்பிட போகல, நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம சாப்பிட்றோம், யார் வீட்டுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கோசரம் வந்து போகலை, நம்ம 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 நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு அவன் சொல்லியிருக்கான். அதே மாதிரி அவன் யார்கிட்டையும் கையேந்தி வாங்குறதோ பிடிக்கிறதோ அவனுக்கு பிடிக்காது. கடன் வாங்கினாலும் நான் உனக்கொசரம் தான் வாங்கினப்பா அப்படின்னு சொன்னோன்னா அது சரின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு அந்த கிஃப்ட்டு அவனுக்கு வருஷம் வருஷம் அவனுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு பண்ணிடுவேன். என் கை காலை ஊனியாவது எப்படியாவது ஒரு கிஃப்ட்டு பண்ணிடுவேன். இல்லை அவன் கொடுக்குற காசை வச்சு நான் கிஃப்ட்டு பண்ணிடுவேன். போன வருஷம் நான் எதுவுமே கிஃப்ட்டு பண்ணல. ஏன்னா அவனுக்குன்னு ஒரு ஆள் வந்துச்சு, ஒய்ஃப் வந்துச்சு, அதனால் அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கிட்டேன். நான் விஷ் தான் பண்ணேன். இந்த வருஷம் கிஃப்ட் பண்ணுறதுக்கும் இல்லை, சொல்கிறதுக்கும் இல்லை. என்ன நெஞ்ச ஏன் அடிச்சுக்கிட்டு அழுகுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் அடிச்சுக்கிட்டு அழுகிறது வந்து என் பையனோட நினைவிலேருந்து. அவ்வளோ வீடியோ வந்து போடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். என் பையன் கேமராலேருந்து, என் பையனோட இன்ஸ்டா ஐடியிலேருந்து வேறு ஒருத்தவங்களோட சேர்ந்துக்கிட்டு வீடியோ போடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அவள் போட்டுட்ருக்கிறா. என்னை வந்து ரொம்ப கேவலப்படுத்தி போட்டுட்ருக்கிறா. இது வந்து நான் வந்து ஐடிக்காக தான் அடிச்சுக்கிறேன் அப்படின்லாம் இல்லை. இத்தனை நாள் நான் விட்டுட்டேன் எப்படியோ போட்டுன்னு. நான் ரெக்கார்டிங்கெல்லாம் காமிச்சேன்னா அவள் செத்துருவா, தூக்கு மாட்டிட்டு செத்துருவா. அவள் சாக மாட்டா. இருக்கிறவங்க சாவடிச்சு தானே பழக்கம். அதானே என் பையனை சாவடிச்சிட்டா, அவள் எதுக்கு சாக போகிறான்? நாங்கள் செத்தா போதும்னு தான் அவள் நினைக்கிறா. நாங்கள் கெல்டி கட்டிங்க உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறோம்? அது உண்மைதான். அங்கே கெல்டி கட்டிங்க வந்து உண்மை உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறோம்? சரிங்களா? இன்றைக்கி என் பையன் வந்து நீ இல்லைங்கிறதுக்காக யார் எப்படி வேணாலும் பேசுகிறாங்க, பிடிக்கிறாங்க. என் பையன் கூட இருந்த பல ஃப்ரெண்ட்ஸுங்களே வந்து யோசிச்சானுங்க. என்ன அவனோட எல்லாமே காசு தாங்க, எல்லாமே காசு தான். காசு இல்லைன்னா செத்த பணத்தை கூட தூக்க மாட்டாங்க.
சரிங்களா? நான் நிறைய எனக்கு கடன் இருக்குது. நான் ஏதாவது யார்கிட்டையுமே கையேந்தலை. இப்போவும் ஒரு ஒரு ஒர்க்குக்கு போய் தான் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த 2-3 நாளாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்ப உடம்பு சரியில்லை, மூச்சு விட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் வந்துட்டு ரொம்ப சிரமப்பட்டுட்டு தான் இருக்கேன். எல்லாம் எல்லாம் அவனை நினைக்காம லைவில் ராகுல் வந்திருக்கான். 2-3 தடவை தான் வந்திருப்பான். ஏன்னா அவனுக்கு டைம் இல்லை. அப்போது நான் வீட்டில் தான் இருந்தேன், ஒர்க்குக்கு போகல. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். லைவுன்னு தெரியாமல் என் நம்பருக்காக திறந்து ராகுல் ஜூஸ் வேணுமா, டீ சாப்பிட்றியான்னு எப்போவுமே கேட்பேன். அவன் லைவில் இருக்கிறது எனக்கு தெரியாமல் அந்தந்தால அம்மா எல்லாம் உங்களை கேட்குறாங்க. அவன் சோபாவில் பிடிச்சிக்கிட்டு அம்மா உங்களை தான் கூப்பிட்றேன், எல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லுவான். அம்மா க்யூட்டு, அழகாக இருக்காங்க, உங்களை மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கம்மா அப்படின்னு தான் சொல்லியிருக்கான். சாரிங்க, நான் தெரியாமல் வந்துட்டேன், சாரி அப்படின்னு சொல்லுவேன். இல்லைம்மா, ரொம்ப நாள் உங்களை காமிக்க சொல்லி அவங்க கேட்டாங்க, நான் தான் அவங்கள இதுக்குள்ளே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி பண்ணேன். அவனோட நேற்று ஒரு வீடியோ பார்த்துட்டு கதறிட்டேன். ஆனால் அவன் இருக்கும்போது என்கிட்ட சொல்லிட்டான், அம்மா அந்த மாதிரி என் வீடியோ பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு அழுகக்கூடாது அப்படின்னு சொல்லி. என்கிட்ட இன்ஸ்டாலும் யூடியூப் இது இன்ஸ்டாலும் அதிகமாக என்கிட்ட இன்ஸ்டா இல்லை. அப்போ வாட்ஸ்அப் ஓப்பன் குடிக்கவே யோசனை பண்ணாம, ஏன்னா அம்மாவுக்கு வந்து எதுவும் தெரியாமல் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுனால அவன் அந்த மாதிரி யோசனை பண்ணான். எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் அதிகமாக தெரியாது. இப்போ நான் நிறைய கற்றுக்கிட்டேங்க. நிறைய எவ்வளோ கற்றுக்க முடியுமோ அவ்வளோ கற்றுக்கிட்டேன். ஏன்னா என் பையன் இழப்புக்கு அப்புறம் இவ்வளோ பேர், இத்தனை பேர் மக்களுங்க இருக்கீங்க. என் பையனோட சாவுக்கு வந்தவங்க எல்லா பசங்களும் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே இன்றைக்கி வந்து யாருமே அவன் கூட இருந்து பார்த்தவன் ஒருத்தன், அவன் வந்து முகிங்கிறவன், அவன் வந்து ஒரு வார்த்தை கூட எப்படி இருக்கீங்கன்னு ஒரு ஃபோன் பண்ணி கேட்கல. அதே மாதிரி விக்கிங்கிற பையனும் யாரும் கண்டுக்கல. அவனுங்களாம் ஜாலியாக இருக்கானுங்க. ஏன்னா அவன் சந்தோஷப்படுவான். ராகுல் இது வரைக்கும் சந்தோஷப்படுவான். அவன் பேட்டியில் சொல்லியிருப்பான், என் கூட இருக்கிறவங்களுக்கு என்னை பிடிக்காது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கான் அவன். ஏன்னா அது அவ்வளோ அந்த அளவுக்கு அடிபட்டிருக்கான் அவன். அவனை பற்றி சொல்லணும்னா அவன் அடிபட்டிருக்கிறான் நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்கனாலையும் இதுனாலையும். யாரையுமே சீக்கிரமாக நம்பக்கூடிய ஆள் அவன். அப்படி இருந்து நம்பி தான் இப்படி வீணாக போய் அந்த மூதேவியை நம்பி வீணாக போய் தான் என் பையன் இன்னைக்கு இல்லை. என் பையன் இறந்துட்டான், அவங்க நிம்மதி சந்தோஷம் எல்லாமே இருக்குது. ஆனால் என் பையன் இறந்ததுனால அவங்க நிம்மதியாக இருக்கிறான். வேற ஒருத்தனை தேடிட்டு தான் இருக்கிறாங்க, தேடிட்டாங்க, தேடிட்டு தான் இருக்காங்கன்னு இல்லை, தேடிட்டாங்க. எல்லா தகவலும் எங்களுக்கு வந்துருச்சு. சரிங்களா? என்னை பற்றி வந்து நீங்கள் அன்றைக்கி ஃபோட்டோ வாங்கி மாட்டிட்டா.